உங்க பிள்ளைங்க ஆன்லைன்ல சேஃபா இருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்தியால இப்போ ஒரு புது சட்டம் வந்திருக்கு. இது டிஜிட்டல் உலகத்தையே தலைகீழா மாத்த போகுது, முக்கியமா நம்ம குழந்தைகளோட பாதுகாப்பு விஷயத்துல. இன்னைக்கு ஒவ்வொரு அப்பாவும் அம்மாவும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டத்தை பத்தி தான் நாம விளக்கமா பார்க்க போறோம். சரி வாங்க, விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 200 கோடி ரூபாய். இந்த நம்பருக்கும் உங்க குழந்தையோட டேட்டாவுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? இது சும்மா ஒரு ஃபைன் கிடையாது. இது ஒரு பெரிய வார்னிங். 18 வயசுக்கு கீழ இருக்கிறவங்களோட டேட்டாவை தப்பா பயன்படுத்துற எந்த கம்பெனியா இருந்தாலும் அவங்களுக்கு இது ஒரு நேரடி எச்சரிக்கை. அப்போ எதுக்கு இவ்ளோ பெரிய அபராதம்? ஏன்னா இந்த சட்டம் ஒரு குறிப்பிட்ட குரூப்புக்கு ஒரு இரும்பு கவசம் மாதிரி பாதுகாப்பு கொடுக்குது. அந்த பவர்ஃபுல்லான பாதுகாப்பு யாருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்துல எந்த ஒரு குழப்பத்துக்கும் இடமே இல்ல. சட்டம் ரொம்ப தெளிவா சொல்லுது, உங்களுக்கு 18 வயசு முடியலையா, அப்போ சட்டப்படி நீங்க ஒரு குழந்தை. இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு வயசு வரம்பு தான் உங்களுக்கான எல்லா டிஜிட்டல் பாதுகாப்பையும் உடனே ஆக்டிவேட் பண்ணுது. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க 18 வயசை தொடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் டிஜிட்டல் உலகத்துல உங்களுக்கு ஒரு பாடிகார்டு இருக்கிற மாதிரி. இனிமே உங்க டேட்டாவை யாரும் அவ்ளோ சுலபமா சுரண்டிட முடியாது. சரி, இந்த டிஜிட்டல் பாதுகாப்பை யார் உறுதி செய்வாங்க? இங்கதான் கேமே மாறுது. இந்த சட்டம் பவரை கம்பெனிகள் கிட்ட இருந்து சீதா பெத்தவங்க கைக்கு கொண்டு வந்து கொடுக்குது. ஆமாங்க, சட்டப்படி பெத்தவங்க தான் இனிமே அவங்க குழந்தைகளோட டிஜிட்டல் ரெப்ரசன்டேட்டிவ். இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்க பிள்ளைங்க யூஸ் பண்ற ஆப்ஸுக்கு அவங்களோட டேட்டாவை குடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ற கடைசி அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்கு. இப்படி நினைச்சுக்கோங்க, இது ஒரு டிஜிட்டல் கேட் மாதிரி. இனிமே எந்த ஒரு ஆப் இல்ல வெப்சைட் உங்க குழந்தையோட டேட்டாவை வாங்க நினைச்சாலும் அவங்க முதல்ல உங்ககிட்ட வந்து தான் பெர்மிஷன் கேட்கணும். ஒரு அப்பாவா அம்மாவா அந்த கேட்டோட சாவி இப்போ உங்க கையில தான் இருக்கு. பெத்தவங்களுக்கு இந்த புது பொறுப்பு மட்டும் வரல, இதோட சேர்த்து கம்பெனிங்க குழந்தைங்களோட டேட்டாவை வச்சு என்னவெல்லாம் செய்யவே கூடாதுன்னு சில ஸ்ட்ரிக்டான ரூல்ஸும் வந்திருக்கு.
DPDP சட்டத்தோட Section 9(3) ஒரு தெளிவான ரெட் லைன் மாதிரி. இது சும்மா ஒரு அட்வைஸ் கிடையாது, இது ஒரு முழுமையான தடை. சில சுரண்டல் வேலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு தடை இது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க குழந்தை பாக்குற வீடியோக்களை வச்சு அவங்களுக்கு ஷூ விளம்பரத்தை காட்டுறது, இல்ல அவங்க எந்தெந்த வெப்சைட் போறாங்கன்னு ட்ராக் பண்ணி அவங்கள பத்தி ஒரு ப்ரொஃபைல் உருவாக்குறது, இதெல்லாம் இனிமே சட்டப்படி தப்பு. இது குழந்தைங்களோட ஆன்லைன் எக்ஸ்பீரியன்ஸைய மொத்தமா மாத்திடும் பாருங்க. சரி, இது எல்லாத்துல இருந்தும் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
பழைய சிஸ்டம்ல ரூல்ஸ் எல்லாம் தெளிவா இல்லாம இருந்துச்சு. கம்பெனிங்க நேரா குழந்தைங்க கிட்டயே சம்மதம் வாங்கி அவங்க டேட்டாவை விளம்பரங்களுக்கு கண்டபடி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த புது DPDP சட்டத்துல 18 வயசுன்னு ஒரு தெளிவான லிமிட் இருக்கு. பெத்தவங்களோட சம்மதம் கட்டாயம். அப்புறம் குழந்தைங்கள ட்ராக் பண்றதுக்கும் அவங்கள டார்கெட் பண்ணி விளம்பரம் காட்டுறதுக்கும் முழுசா தடை விதிச்சிருக்காங்க. சிம்பிளா சொன்னா பவர் இப்போ பிளாட்ஃபார்ம் கிட்ட இருந்து பெத்தவங்க கைக்கு வந்திருக்கு.
இந்த நாலு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு, உங்களுக்கு 18 வயசுக்கு கீழனா உங்க டேட்டாவுக்கு ஸ்பெஷல் பாதுகாப்பு இருக்கு. ரெண்டு, பெத்தவங்க தான் சம்மதம் கொடுக்கறதுக்கான சட்டப்பூர்வ கேட் கீப்பர்ஸ். மூணு, குழந்தைங்கள ட்ராக் பண்றதும் அவங்கள டார்கெட் பண்ணி விளம்பரம் பண்றதும் இனிமே இல்லீகல். நாலு, இந்த ரூல்ஸ மீறினா ஃபைன் ரொம்ப அதிகம், 200 கோடி ரூபாய் வரைக்கும் போகலாம். இதெல்லாம் சும்மா ரூல்ஸ் இல்ல, உங்களுக்கான புதிய டிஜிட்டல் உரிமைகள்.
இப்போ உங்களுக்கு சட்டம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா நீங்க யூஸ் பண்ற ஆப்ஸ்க்கு இது தெரியுமா? இல்ல தெரிஞ்சும் மதிக்காம இருக்காங்களா? உங்க உரிமைகளை கேட்டு வாங்க நீங்க தயாரா?